நீதிபதியாக இருக்கிறதுக்கே தகுதியற்றவருங்க ஜிஆர் சுவாமிநாதன் அப்படின்ட்டு நம்ம பெ. சண்முகம் கம்யூனிஸ்ட் அவர்கள் சொல்கிறாங்க. அதாவது சார், இப்போ ஒரு ஒரு அதாவது கிட்டத்தட்ட 100-150 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் இருக்கும்போது தடை செய்யப்பட்ட ஒரு மகா தீபம் அது. இப்போ அப்போ நம்ம வந்து அடிமையாக இருந்தோம். ஒரு இவங்கள்ட்ட இருந்தோம் நம்ம அடிமையாக, பிரிட்டிஷ்காரங்கள்ட்ட. இன்றைக்கி சுதந்திரப்பட்டு நம்ம இருக்கிறோம். சரி, ஒரு மகா தீபத்தை ஏற்றுறதுனால யாருக்கு பாதிப்பு சார்? அவங்க ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணுறாங்களா? போராட்டம் நடத்துகிறாங்களா சார்? நீங்கள் இந்து மக்கள் எல்லாம் சந்தோஷமாக வந்து கும்பிட வந்தால் நீங்கள் உடனே எது எடுத்தாலும் பிஜேபிக்கிட்டே ஓடுறீங்கள. பிஜேபிக்கும் சண்டை போடுங்க, அது உங்கள் பிரச்சனை. பொதுமக்கள் அப்போ நாங்களாம் பிஜேபியா? நாங்களாம் சாமி கும்பிடக்கூடாதா? தீபத்தை பார்க்கக்கூடாதா? ஏன் சார் நீங்கள் பொதுமக்கள் பார்வை எப்பயுமே கம்யூனிஸ்ட் பொதுமக்கள்லாம் நின்றுச்சு. இப்போ ஏன் சார், என்ன சார் உங்களுக்கெல்லாம் என்ன சார் ஆகிப்போச்சு? தோழர் ஜீவா அவர்கள் எவ்வளோ இந்த கம்யூனிஸ்டுக்காக போராடினார் சார். அவரை தூக்கி போட்டுட்டு ஈவேராவை தூக்கி தள்ள வச்சுட்டு ஆடுறீங்களா சார்? நீங்கள் திமுக பிடிஎம் மாதிரி ஆயிட்டீங்களா சார்? அதாவது உட கட்சியிலே இருக்கிறீங்க, கட்சியிலே இருந்தாலும் திமுகவுக்கு தொங்கு சதை மாதிரி ஆயிட்டில்ல இப்போ நீங்கள். அதாவது கி வீரமணி திக கழகம் மாதிரி, அதுக்கப்புறம் திமுக கழகம், அதோட கிளை பிரான்ச்சாக வந்து நம்ம கம்யூனிஸ்ட் மாறி போச்சோன்னு பயம் வந்துருச்சு சார். தோழர் ஜீவா அந்த மண்ணுக்காக எவ்வளோ போராடின மனுஷன் சார். அவரை தூக்கி உர வச்சுட்டீங்களா சார்? அவரை பற்றி பேசவே மாட்டீங்களே. பெரிய ஈவேரா ஈவேரான்னே பேசுறீங்களே. தோழர் ஜீவா பண்ணி கொஞ்சம் பேசுங்க சார். அப்போதாவது கொஞ்சம் உங்களுக்கு மன உறுதி இந்த மக்களுக்காக பாடுபடுவீங்க.